வணக்கம், இது உங்கள் simple tamil facts. பணத்தட்டுப்பாடு வீட்டில் வராமல் இருக்க நம்ம பரிகாரம் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது மகாலட்சுமி எல்லாருக்குமே பிடித்தவங்க. யார் தான் பணத்தை வேணான்னு சொல்லுவாங்க? பணத்தை கொடுக்குறவங்களே யார்? மகாலட்சுமி. இப்போது பணம் வந்து யார் கையில் கொடுக்கணும், யார் கையில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு மகாலட்சுமிக்கு நன்றாக தெரியும். ஏன்னா மகாலட்சுமி நினைத்து வழிபாடு செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக அவங்களுக்கு பணம் வரும். எதிரே நம்பிக்கை இல்லாமல் இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படி சொல்லிட்டு வேணும் வேணாம் அப்படின்றவங்களுக்கு பணம் மகாலட்சுமி வருவது கொஞ்சம் கடினம்தான். அதனால் மகாலட்சுமிக்கு உகந்த பொருளை எப்போவுமே வீட்டில் உதாசீனப்படுத்தாதீர்கள். நிச்சயமாக பண கஷ்டம் வரும். நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை நம்பி செய்யுங்கள், கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும். இப்போது நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்? ஒரு பரிகாரம், சிம்பிள் பரிகாரம் தான் நான் சொல்லிட்டு வர்றது எல்லாமே. அந்த பரிகாரத்துக்கு முக்கியமாக தேவை பட்டை. நம்ம பிரியாணிலாம் யூஸ் பண்ணுவோம், சமையலெல்லாம் யூஸ் பண்ணுவோம், அஞ்சரை பெட்டியில் இருக்கும் இல்லையா கிச்சனில், அந்த பட்டையை தான் நான் சொல்கிறேன். அந்த பட்டை வச்சு தான் நம்ம இப்போ பணம் தரும் பரிகாரம் பண்ண போகிறோம். இதை நம்பி செய்யுங்க, சிம்பிள் தான். இப்போது இந்த பட்டை இருக்கும் இடத்திலெல்லாம் பணம் பெருகும். எல்லா செல்வ வளமும் நமக்கு கிடைக்கணும், பணம் நிறைய நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னா இந்த பட்டையை வச்சு தான் நம்ம பணத்தை வசியம் செய்ய போகிறோம். இந்த பட்டைக்கு வசியம் செய் பணத்தை வசியம் செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு. வாரந்தோறும் இதை வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இப்போது பர்ஸில் வச்சுக்கோங்க. பர்ஸோ கல்லா பெட்டியோ நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு துண்டு, குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு துண்டு பட்டையை அங்கே உடச்சி வைங்க. மறுபடியும் அடுத்த வெள்ளிக்கிழமை அதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மறுபடியும் புதுசாக வெள்ளிக்கிழமைன்னா ஒரு துண்டு பட்டையை அந்த பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இதை நீங்கள் அப்படியே லைஃப் லாங் கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு பணம் வேணும் இல்லையா என்றைக்குமே, அதனால் லைஃப் லாங் கண்டினியூ பண்ணுங்கள். பட்டை வசியம் செய்யும் பணத்தை. அதனால் பணத்தை வசியம் செய்யக்கூடிய அந்த பொருளை நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குட்டி தானே, அது என்ன விலை, மாற்றுங்களேன். பழைய பட்டையை தூக்கி கால்படாத இடத்துல எங்கன்னா ஓரமாக போட்டுடுங்க. இது ஒன்று. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து நம்ம டெய்லி வாசல் கூட்டி கோலம் போடுவோம். வெள்ளிக்கிழமைன்னா நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலாக அந்த கலர் பொடி, அந்த காவி அதெல்லாம் வச்சு நம்ம கோலம் போடுவோம். அந்த மாதிரி நம்ம போடும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்டில் பட்டை தூள் ரெடி பண்ணி ஒரு கண்டெய்னரில், அதை ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. வாசலில் கோலம் போடுறீங்க இல்லையா, கோலம் போட்டுட்டு கொஞ்சோண்டு பட்டை தூளை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க.
நீங்கள் நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக நின்றுக்கணும். நீங்கள் கோலம் போட்டிங்க இல்லையா, அங்கேயே நின்றுக்கோங்க. உங்கள் வாசலை பார்த்து நின்றுக்கோங்க. இப்போது நிலைவாசலுக்கு வெளியே நீங்கள் நின்றுட்டீங்க. உங்கள் வீட்டு உள் பக்கம் பார்த்தவாறு இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? மகாலட்சுமி மனசார நினச்சிட்டு அவங்கள தானே நம்ம கூப்பிட்டோம் போகிறோம், அதனால தானே நம்ம கோலம்லாம் போட்டோம். அதனால் இந்த பட்டைத்தூளை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. நிலைவாசலுக்கு வெளியில் நீங்கள் நின்றுக்கோங்க. உள் பக்கமாக, வீட்டுக்கு உள் பக்கமாக இந்த கையில் வச்சுருக்கீங்க இல்லையா பட்டைத்தூள், வலது கையில் உள்ளங்கையில் வச்சுருக்கணும் அந்த பட்டைத்தூள். அதை உங்கள் வாய் வச்சு இப்படி ஊதி விடுங்க. ஊதி நல்லா ஃபோர்ஸாக ஊதி விடுங்க. அப்போது எவ்வளோ ஃபோர்ஸாக உள்ளே போதோ அதை நீங்கள் கவனிங்க. இதை நம்பிக்கையாக செய்யுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அந்த நிலைவாசல்லேருந்து ஸ்பீடாக அந்த பட்டைத்தூளை ஊதி விட்டிங்களா, அது எவ்வளோ ஸ்பீடாக போதோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றத நீங்கள் அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு பணத்தட்டுப்பாடு கூடிய விரைவில் நீங்கும் அப்படின்றத தான் இதுக்கு அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் நிலைவாசல் படியிலேருந்து பட்டைத்தூளை உங்கள் வாயால் கையில் வச்சு ஊதும் போது உள்பக்கமாக ஊதி விடணும். ஊதி விடும்போது உங்களுக்கு எவ்வளோ ஸ்பீடு போதுன்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கண்டினியூவாக நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செஞ்சுங்க. செஞ்சுட்டு வாங்க, செய்யுங்க. செஞ்ச பிறகு அதோட அதிசயத்தை நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு வீட்டில் பணத்தட்டுப்பாடே வராது. அப்புறம் பத்து ரூபாய் நோட்டு இருக்கு இல்லையா, அந்த பத்து ரூபாய் நோட்லேயும் ஒரு பட்டையை நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணி அப்படியே சுருட்டிடுங்க. சுருட்டிட்டு உங்களுடைய கல்லா பெட்டியோ உங்களோட பர்ஸோ ஏதோ அதில் வச்சுக்கோங்க. இதே மெத்தடில் கூட நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அந்த தூக்கி போட்டுட்டு வேறு புதுசாக அந்த பணத்தில் வச்சு நீங்கள் சுருட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். ஏன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி, வசியம் பண்ணக்கூடிய சக்தி இந்த பட்டைக்கு இருக்குது. இதனால் இந்த மாதிரியே நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணால் நம்ம வீட்டில் பணத்தட்டுப்பாடு என்றைக்குமே வராது. இதில் சின்ன சின்ன விஷயம் வீட்டில் இருக்க யார் வேணாலும் பண்ணலாம். ஆண் பண்ணலாம், பெண்கள் தான் பண்ணணும்னு இல்லை. மெயினாக சுமங்கலிகள் வீட்டில் இருக்க பெண்கள் பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா யார் வேணாலும் பண்ணலாம். இதுக்கு வந்து நாலு கிழமை நட்சத்திரம் அப்படிலாம் இல்லை. நீங்கள் கோலம் போடும்போது வெளில நின்று பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். பண்ணி பாருங்கள். Thank you.